சங்கீதம் ஐம்பத்தைந்து இருபத்திரண்டாவது வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாடவோட்டார். மனிதர்களுக்கு ஆறுதலையும் நம்பிக்கையையும் அளிக்கும் ஆழமான ஆன்மீக உண்மையை வெளிப்படுத்துகிறது. இந்த வசனத்தை தமிழில் விரிவாக புரிந்துகொள்ள அதன் ஒவ்வொரு பகுதியையும் பிரித்து ஆராய்வோம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு. இந்த பகுதி வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளும் பாரங்களையும் கவலைகள், பயங்கள், பிரச்சினைகள், அழுத்தங்கள் கர்த்தரிடம் ஒப்படைக்குமாறு அறிவுறுத்துகிறது. பாரம் என்பது இங்கு மனதையும் ஆன்மாவையும் அழுத்தும் எந்தவொரு சுமையையும் குறிக்கிறது. இவை தனிப்பட்ட இழப்பு, நிதி நெருக்கடி, உறவுகளில் சிக்கல்கள் அல்லது ஆன்மீகப் போராட்டங்கள் என எதுவாகவும் இருக்கலாம். வைத்துவிடு என்பது முழுமையான நம்பிக்கையுடன் கர்த்தரிடம் ஒப்படைப்பதை குறிக்கிறது. இது ஒரு செயல்பாட்டை குறிக்கிறது, நாம் உணர்ந்து, முடிவு செய்து, நம்முடைய கவலைகளை கர்த்தரின் கைகளில் விடுவது. இது மனிதர்களின் சொந்த பலத்தால் பிரச்சினைகளை தீர்க்க முயல்வதற்கு மாறாக, கர்த்தரின் வல்லமை மற்றும் அன்பில் நம்பிக்கை வைப்பதை வலியுறுத்துகிறது. இந்த ஒப்படைப்பு, நம்மால் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முடியாது என்பதை ஒப்புக்கொள்வதையும், கர்த்தர் நம்மை வழிநடத்துவார் என்று நம்புவதையும் உள்ளடக்கியது. அவர் உன்னை ஆதரிப்பார். இந்த வாக்குறுதி கர்த்தரின் உண்மையான தன்மையை வெளிப்படுத்துகிறது. நாம் நம்முடைய பாரங்களை கர்த்தரிடம் ஒப்படைக்கும்போது, அவர் நம்மை ஆதரிப்பார், அதாவது நம்மை தாங்கி வலுவூட்டி பாதுகாப்பார். ஆதரிப்பார் என்ற வார்த்தை கர்த்தர் நம்மை கைவிடாமல் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து நம்மை வழிநடத்துவார் என்பதை குறிக்கிறது. இந்த ஆதரவு பல வழிகளில் வெளிப்படலாம். மன அமைதியை அளிப்பது பிலிப்பியர் நான்கு ஏழு. பிரச்சினைகளுக்கு வழிகாட்டுதல் அல்லது தீர்வு அளிப்பது. துன்பங்களின் மத்தியில் நம்மை உறுதிப்படுத்துவது. நம்முடைய விசுவாசத்தை வளர்ப்பது. கர்த்தரின் ஆதரவு நாம் எதிர்கொள்ளும் சூழ்நிலைகள் மாறாவிட்டாலும் அவருடைய பிரசன்னத்தால் நமக்கு உறுதுணையாக இருப்பதை உறுதிப்படுத்துகிறது. நீதிமானை ஒருபோதும் தள்ளாடவோட்டார். இந்த பகுதி கர்த்தரின் வாக்குறுதியை மேலும் உறுதிப்படுத்துகிறது. நீதிமான் என்பவர் கர்த்தரை பின்பற்றுபவர்கள், அவருடைய வழியில் நடப்பவர்கள், அவர் மேல் விசுவாசம் வைப்பவர்கள். இவர்கள் பாவமற்றவர்கள் என்று அர்த்தமல்ல, மாறாக கர்த்தருடைய கிருபையால் நீதியைப் பெற்று அவருடைய வழிகளை பின்பற்ற முயல்பவர்கள். தள்ளாடவோட்டார் என்ற வார்த்தை நீதிமான்கள் ஒருபோதும் முழுமையாக விழுந்துவிட மாட்டார்கள் என்று உறுதியளிக்கிறது. வாழ்க்கையில் சவால்கள், தோல்விகள் அல்லது துன்பங்கள் வந்தாலும் கர்த்தர் அவர்களை தாங்குவார். இது அவர்களுக்கு எந்த பிரச்சினையும் வராது என்று அர்த்தமல்ல, ஆனால் அவர்கள் கர்த்தரால் பாதுகாக்கப்பட்டு வழிநடத்தப்படுவார்கள் என்று உறுதியளிக்கிறது. சங்கீதம் ஐம்பத்தைந்து முதல் இருபத்திரண்டு அன் சூழல். சங்கீதம் ஐம்பத்தைந்து தாவீது எழுதிய ஒரு புலம்பல் பாடல். இதில் அவர் தனது நண்பர்களால் காட்டிக் கொடுக்கப்பட்டு பெரும் துன்பத்தை அனுபவிக்கிறார். இந்த வசனம் அவருடைய வேதனையின் மத்தியில் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைப்பதற்கு அவருக்கு ஆறுதலாக அமைகிறது. இந்த பாடல் துன்பங்களின் மத்தியில் கர்த்தரை நோக்கி புலம்புவதற்கும் அவருடைய உதவியை நாடுவதற்கும் ஒரு முன்மாதிரியாக அமைகிறது. இவ்வசனத்தின் நடைமுறை பயன்பாடு. கவலைகளை ஒப்படைப்பது நாம் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை கர்த்தரிடம் கொண்டு வந்து அவரை நம்புவதற்கு இந்த வசனம் ஊக்குவிக்கிறது.
இது ஜெபத்தின் மூலமாகவோ அவருடைய வார்த்தையை தியானிப்பதன் மூலமாகவோ நடைபெறலாம். நம்பிக்கையை வளர்ப்பது கர்த்தர் நம்மை ஆதரிப்பார் என்ற உறுதியான வாக்குறுதி நம்முடைய விசுவாசத்தை வலுப்படுத்துகிறது. இது நம்மை அமைதியாகவும் உறுதியாகவும் வைத்திருக்க உதவுகிறது. நீதியுள்ள வாழ்க்கை நீதிமானை என்று குறிப்பிடுவது கர்த்தருடைய வழிகளில் நடப்பதன் முக்கியத்துவத்தை நினைவூட்டுகிறது. நாம் அவருடைய கட்டளைகளைப் பின்பற்றி அவருடைய கிருபையை நம்பும்போது அவர் நம்மை தாங்குவார். முடிவுரை. சங்கீதம் ஐம்பத்தைந்து முதல் இருபத்திரண்டு கர்த்தர் மேல் முழு நம்பிக்கை வைப்பதற்கும் நம்முடைய பாரங்களை அவரிடம் ஒப்படைப்பதற்கும் அழைப்பு விடுக்கிறது. இது கர்த்தரின் உண்மைத்தன்மையையும் அவருடைய பாதுகாப்பையும் வலியுறுத்துகிறது. எவ்வளவு பெரிய துன்பமாக இருந்தாலும் கர்த்தர் நம்மை தாங்குவார், நம்மை வழிநடத்துவார், நம்மை ஒருபோதும் கைவிடமாட்டார். இந்த வசனம் நம்பிக்கையுடன் வாழவும் கர்த்தரின் அன்பிலும் வல்லமையிலும் நம்மை ஓய்வெடுக்கவும் நம்மை ஊக்குவிக்கிறது.